Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன். நாளைக்கு கார்த்திகை கார்த்திகை மாதத்து பௌர்ணமி, சரிங்களா? அதனால் இதை வந்து த மறக்காமல் இதை பண்ணுங்க. நீங்கள் மாடியில் வந்து நாளைக்கு பௌர்ணமி வந்து கோயிலுக்கு போகிறதும் போகாததும் உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து ஈவினிங் இதை மட்டுமாவது பண்ணுங்கள். ஈவினிங் மாடிக்கு போயிட்டு நிலவு வரும் இல்லையா? மேகம் மூட்டமாக இருக்குது, தெரியல தெரியலனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நோ ப்ராப்ளம். நீங்கள் மேலே பார்த்து அவரை நிலவு வந்த ஒரு ஏழு மணிக்கு மேலே போங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒரு தெரிகிற அளவுக்கு வந்திருக்கும். அந்த நேரத்தில் அவரை அவர் அந்த அவருடைய பேரை சொல்லி மந்திரம், சந்திர மௌலியாய நம, சந்திர மௌலியாய நம, சந்திர மௌலியாய நமன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதே ஒரு வெள்ளை பூவாலானதை நீங்கள் அந்த மந்திரம் சொன்ன இடத்துல நீங்கள் போட்டுட்டு ஒரு ரூபா காயின்ஸை அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் இந்த சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு அந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அதுக்கப்பால உங்களுக்கு வந்து அடுத்த பௌர்ணமிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியும். புரியுதுங்களா? இதை ரெகுலராக பண்ணிக்கிட்டு வாங்க, நமக்கு பண வரவு அதிகமாகறது தெரியும். சரிங்களா? அதனால் இந்த தவறாமல் செய்யுங்க. இந்த பௌர்ணமி காலத்தில் நமக்கு தான் அந்த நிலவு தெரியல, ஆனால் நீங்கள் வந்து அந்த நிலவில் நமக்கு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு மறுநாள் காலைல எடுங்க. சரிங்களா? மறுநாள் காலைல நீங்கள் போனீங்கன்னா நம்ம மாடி தானே, யாரும் எடுக்க மாட்டாங்கல்ல, அது மாதிரி வச்சுட்டு வந்துடுங்க நீங்கள். சரிங்களா? இதை தவறாமல் செய்யுங்கம்மா, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், பலன் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.